ஓரணியில் தமிழ்நாடு வீட்டுக்கு வீடு பரப்புரையை சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருந்து துவக்கி வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். அந்த காட்சிகளை பார்ப்போம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட நாம் கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். இந்த ஓரணியில் தமிழ்நாடினுடைய முக்கியத்துவம் என்ன? மேலும் தற்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலினுடன் யாரெல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள், என்ன நிலவரம்?
வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்புல வீட்டுக்கு வீடு பரப்புரை இயக்கத்தை திமுக தொடங்கி இருக்கிறாங்க. திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் சென்னை ஆழ்வார்பேட்டையில இந்த பரப்புரை இயக்கத்தை தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது திமுகவுல புதிய உறுப்பினர் சேர்க்கை பணியாகவும் வீட்டுக்கு வீடு சென்று திமுக அரசினுடைய சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துச் சொல்லும் வகையிலையும் தான் ஒரு பரப்புரை இயக்கமா களத்துல மேற்கொள்ளப்படுகிறது. இதனை தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைக்கு தொடங்கி வச்சிருக்காரு. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையுமே குறைந்தபட்சம் 30% வாக்காளர்களை திமுக உறுப்பினரா சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த இலக்கின் அடிப்படையில தான் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. 10 மாசத்துல சட்டமன்ற தேர்தலும் வர இருக்கிறதுனால இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை ஒரு தேர்தல் பிரச்சாரமாகவே திமுக களத்துல மேற்கொண்டு வராங்க. குறிப்பா 4 ஆண்டுகளா திமுக அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகளையும் திமுக நடத்தியுள்ள உரிமை போராட்டங்களையுமே பொதுமக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய வகையில தான் இந்த பிரச்சார இயக்கம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. ஆழ்வார்பேட்டையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்களை நேர்ல சந்திச்சு திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான படிவத்தை வழங்கி அதுல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு பொதுமக்கள் பதிலளிச்சாங்க. அதையும் முதலமைச்சர் நேர்ல பார்வையிட்டு இந்த பிரச்சார இயக்கத்தை தொடங்கி வச்சிருக்காரு. குறிப்பா அந்த உறுப்பினர் சேர்க்கை படிவத்துல எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மகளிர் தங்களுடைய உரிமை தொகை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை தமிழக அரசு தொடர்ந்து நடத்த வேண்டுமா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டு கடைசியாக திமுக உறுப்பினராக நீங்கள் சேர்வதற்கு விருப்பம் தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு 6 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த 6 கேள்விகள் அடங்கிய படிவத்தை தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்களிடம் நேர்ல வழங்கி இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை தொடங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத களத்துல பார்க்க முடிகிறது.
முதலமைச்சர் இன்றைக்கு தொடங்கியிருக்கக்கூடிய சூழல்ல அடுத்தபடியாக திமுகவினுடைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே தமிழகம் முழுவதுமே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நேர்ல சென்று இந்த திமுகவினுடைய உறுப்பினர் சேர்க்கை பரப்புரை இயக்கத்தை தொடங்க போறாங்க. வரக்கூடிய 45 நாட்கள் இந்த பணி அப்படிங்கிறது தமிழகம் முழுவதும் நடக்க போகிறது. ஒரு தேர்தல் பரப்புரையாக, ஒரு மினி தேர்தல் பிரச்சாரமாக இந்த முன்னெடுப்பை திமுக முன்னெடுத்திருக்கிறது. அதனை தான் முதலமைச்சர் சென்னையில தொடங்கி வச்சிருக்காரு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.